Hi friends, this is Tea Time G K. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண தலைப்பு பார்த்திங்கன்னா வியங்கோள் வினைமுற்று, தொழிற்பெயர், இடைச்சொல். இன்னும் நிறைய இலக்கணம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து part nine video, பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. பெரும்பாலும் கா என்னும் விகுதியை கொண்டு முடியும். பெரும்பாலும் கா என்னும் விகுதியை கொண்டு முடியும். மேலும் ஈ, இய, இயர், அள் என்னும் விகுதிகளையும் பெற்று வரும். மேலும் ஈ, இய, இயர், அள் என்னும் விகுதிகளையும் பெற்று வரும். வாழ்க என்பது வியங்கோள் வினைமுற்றின்படி எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ் ப்ளஸ் க அப்படின்னு பிரியும். வாழி அப்படிங்கிறது வாழ் கூட்டல் ஈ அப்படி என்று பிரியும். வாழிய வாழ் கூட்டல் இய என்று பிரியும். வாழியர் வாழ் கூட்டல் இயர் என்று பிரியும். வாழல் வாழ் கூட்டல் அல் என்று பிரியும். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு, வியங்கோள் வினைமுற்றுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காண்க, செல்க, தோன்றுக, உண்க, கற்க, வளர்க, ஒழிக, அழிக, தோன்றிய, உண்ணிய என்று கா என்ற சொல்லிலும் ய, இ, ய, இயர் ஆகிய சொல்லை கொண்டு முடியும். எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. எதிர்மறை வியங்கோள் வினைமுற்றுங்கிறது எதிர்மறை பொருளை தரும். அதுதான் வியங்கோள் வினை எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. இது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மறவர்க்க, துறவர்க்க. அடுத்ததா அடுக்குத்தொடர். ஒரே சொல்லே விரைவு, சினம், அச்சம், மகிழ்ச்சி, அவலம் ஆகிய பொருட்களில் ஒன்று முதல் நான்கு முறை அடுக்கி வருவது அடுக்குத்தொடராகும். ஒரு சொல்லை தனித்து பார்த்தாலும் பொருள் தரும். அதுதான் அடுக்குத்தொடர். ஒரு ஒரே சொல்லு விரைவு, சினம், அச்சம், மகிழ்ச்சி, அவலம் ஆகிய பொருட்களில் ஒன்று முதல் நான்கு முறை அடுக்கி வருவது அடுக்குத்தொடராகும். ஒரு சொல்லை தனித்து பார்த்தாலும் பொருள் தரும். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஓடு ஓடு, பாம்பு பாம்பு, மென்மேலும், பொய்யாமை பொய்யாமை, வாழிய வாழிய, தினம் தினம், யார் யார், விக்கி விக்கி, அரைந்தரைந்து, இனிதினிது, சுமை சுமையாய். இதை பிரித்து பார்த்தாலும் பொருள் தரும்.
அடுத்ததா இரட்டை கிளவி. தனித்து பார்த்தால் பொருள் தராமல் அடுக்கி வரும் சொல் இரட்டை கிளவி. இப்பொழுது இரட்டை கிளவிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சலசல, படபட, மடமட, விறுவிறுவென்று, தகதகவென்று. இதை பிரித்து பார்த்தால் பொருள் தருவதில்லை. இதுவே இரட்டை கிளவி. தனித்து பார்த்தால் பொருள் தராமல் அடுக்கி வரும் சொல்லுதான் இரட்டை கிளவி. அடுத்ததா பெயரெச்சம். ஒரு வினை சொல் முற்று பெறாமல் ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டே முடிவது எச்சவினை பெயர்ச்சொல் பெயர்ச்சொல் பெயரெச்சம் எனப்படும். ஒரு வினை, ஏதாவது ஒரு செயல் இருக்குது அப்படின்னா அந்த செயல் முற்று பெறாமல், அதாவது முழுமை அடையாமல் ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டு முடியும். அந்த வினை வந்து ஏதாவது ஒரு பெயரை கொண்டு முடிவது தான் எச்ச வினை. பெயர் ப்ளஸ் அதோட பெயர் சொல்லும் சேர்ந்தது தான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈன்ற அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். அதில் பெயர் சொல்லான தந்தையும் வந்து சேர்ந்து ஈன்ற தந்தை என்ற முழுமையான ஒரு பெயரெச்சத்தை கொடுக்கிறது. புரியுதுங்களா? ஈன்ற என்ற ஒரு முழுமை, ஈன்ற தந்தை என்ற முழுமையான பெயரெச்சத்தை கொடுக்கிறது. ஒரு எச்ச வினை பெயர்ச்சொல்லோடு இணைந்து பெயரெச்சத்தை தருகிறது. அதே போல பெற்ற பரிசு, கொழுத்த புகழ், விட்ட வாள், முழங்கிய முரசம், இதுன பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எதிர்மறை பொருளை தரும் ஆ என்னும் ஓசையை கொண்டு முடியும். ஒரு ஒரு பெயரெச்சம் இருக்குன்னா அது எதிர்மறை தான் எதிர்மறையை தான் கொடுக்கும். அது வந்து ஆ என்னும் ஓசையை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பெயரெச்சம்னு பார்த்தீங்கன்னா குதிரைங்கிறது ஒரு பெயர், ஓடா குதிரைங்கிறது ஒரு பெயரெச்சம். இப்போ வந்து ஓடா குதிரைனா ஓடும் குதிரைன்னா பெயரெச்சம், ஓடா குதிரைனா அது ஓடாமல் இருக்குது, எதிர்மறையாக ஓடுறதுக்கு ஆப்போசிட்டாக ஓடாது அப்படிங்கிறது இருக்குது. ஓடா குதிரை அப்படின்னு சொல்லிருக்கு. அதான் ஓடா குதிரை. கேளா செவி, கேளா செவி, இன்னா சொல், ஆடா மயில், பழியில்லா மன்னன், சிந்தாமணி, அவியா மதிவிளக்கு, தேரா மன்னா, இதெல்லாம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? இப்போ வந்து உலர்ந்த அப்படிங்கிறது பெயரெச்சம், உலராத உலர்ந்தங்கிறது பெயரெச்சம், உலராதன்னா அதுக்கு பெயரெச்சத்துக்கு எதிர்மறையாக வர்றது எதிர்மறை பெயரெச்சம். உலரா அது எப்பவுமே உலராம தான் இருக்கும் அப்படிங்கிறதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். தா என்னும் இந்த உலராதன்ற தா கெட்டுடும், ஈறு கெட்டு வந்துள்ளதா அதை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்ததா வினையெச்சம். ஒரு எச்ச வினை வினைமுற்றை கொண்டு முடிவது வினையெச்சம் எனப்படும். ஒரு எச்ச வினை வினைமுற்றை கொண்டு முடிவது வினையெச்சம் எனப்படும். இப்போ எச்ச வினை ப்ளஸ் வினைமுற்று ரெண்டு சேர்ந்தது என்னது? வினையெச்சம். இப்போ வணங்கி சென்றான் அப்படின்னு இருக்கு. வணங்கி சென்றான்.
ஒரு வினை வந்து வணங்கி அப்படின்னு இருக்கு. யாரை வணங்கி யார் வணங்கினா அப்படின்றே தெரியாமல் இருக்கும். அப்போ வணங்கி சென்றான் என்கிற ஒரு வினை முற்று ரெண்டும் சேர்ந்து தான் வணங்கி சென்றான் அப்படின்ற ஒரு வினையெச்சத்தை தருது. அடுத்து ஓடி அப்படிங்கிற வினை வந்தான் என்ற வினை முற்றுடன் ஓடி வந்தான் என்ற வினை எச்சத்தை தருகிறது. பாடி என்ற எச்ச வினை முடித்தான் என்ற வினைமுற்றுடன் சேர்ந்து பாடி முடித்தான் என்ற வினை எச்சத்தை தருகிறது. அடுத்தது முற்றெச்சம். ஒரு வினை முற்று சொல் தன்னுடைய முற்று பொருளை உணர்த்தாது வினையெச்ச பொருள் தருமாயின் அது முற்றெச்சம் எனப்படும். ஒரு வினைமுற்று இருக்கு, வினைமுற்று ஒரு வினைமுற்று சொல் இருக்கு, தன்னுடைய முற்று பொருளை உணர்த்தாது வினையெச்ச பொருள் தருமாயின் அது முற்றெச்சம் எனப்படும். இப்போ சிறுவர் பாடினர் மகிழ்ந்தனர். இப்போ ஒரு வினைமுற்று சொல் வந்து எதுனா சிறுவர் பாடினர்ங்கிறது வினைமுற்று சொல். மகிழ்ந்தனர் அப்படிங்கிறது முற்றுப்பொருளை உணர்த்தாது, பாடினர்ன்ற முற்றுப்பொருளை உணர்த்தாம வினையெச்ச பொருளை தருமாயின் அது முற்றெச்சம் எனப்படும். சிறுவர் பாடினர் மகிழ்ந்தனர், மாணவர் படித்தனர் தேர்ந்தனர், இதுதான் முற்றெச்சம். அடுத்ததா இடைச்சொல். தனியாக வந்தால் பொருள் தராது. பெயர்ச்சொல் வினைச்சொற்களை சார்ந்தே வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். இந்த இடைச்சொல் வந்து தனியான்னு எந்த பொருளையும் தராது. பெயர்ச்சொல் வினைச்சொற்களை சார்ந்தே வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு தம்பியும் ராமனை அப்படின்னு வருது. தம்பியும்ல வர உம் வந்து இடைச்சொல்லும் ராமனை ஐ என்ற இடைச்சொல்லும் இங்கே வந்துள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா விழித்தொடர். அழைப்பது போல் வருவது, மலையே வா, பொன்னே கொடியே அப்படின்னு அழைப்பது போல் இருந்தால் அது வந்து பேர் வந்து விழித்தொடர். அடுத்தது பார்த்திங்கன்னா தொழிற்பெயர். ஒரு பொருளின் தொழிலை உணர்த்தும் சொல் தொழிற்பெயர். ஒரு பொருளின் தொழிலை உணர்த்தும் சொல் தொழிற்பெயர். பெரும்பாலும் தல் அல் விகுதிகளை பெற்று வரும். பெரும்பாலும் தல் அல் விகுதிகளை பெற்று வரும். தல் விகுதிகளை பெறாத தொழிற்பெயர்களும் உண்டு. தல் விகுதிகளை பெறாத தொழிற்பெயர்களும் உண்டு. கல்வி, கேள்வி, விளையாட்டு, பேறு, கேடு, அழிவு. பெரும்பாலும் தல் அல் விகுதிகளை பெற்று வரும். தல் விகுதிகளை பெறாத தொழிற்பெயர்களும் இதில் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு மலர்தல், மறத்தல், வாழ்தல், கோரல், தூக்கம், பொறை, கோல், செயல், மறப்பது, அஞ்சல், வாள். அடுத்தது எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை பொருளை தரும் தொழிற்பெயர் எதிர்மறை தொழிற்பெயர். இதற்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நீங்காமை, ஒழுகாமை, செல்லாமை, மறவாமை, முதல்நிலை தொழிற். அடுத்தது முதல்நிலை தொழிற்பெயர் வந்து கபிலனுக்கு அடி விழுந்தது. இது வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக அமையும்.
வேர்ச்சொல்லே தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா அறிவறிந்த மக்கட்பேறு. இங்கே பேருன்னு இருக்குல்ல, அந்த பெரு என்பது பேரு என திரிந்துள்ளது. அறிவறிந்த மக்கட்பேறு, பெரு அப்படிங்கிறது பேரு என்று திரிந்து வந்தது முதல்நிலை தொழிற்பெயர். இந்த எதிர்மறை தொழிற்பெயரில் முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு இருக்கு. வேர்ச்சொல்லே தொழிற்பெயராக அமைஞ்சதுன்னா அது முதல்நிலை தொழிற்பெயர். பெரு என்று பெரு என்பது பேரு என தெரிந்து வந்ததுன்னா அது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்ததா வினையால் அணையும் பெயர். வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வருவது வினையால் அணையும் பெயர். வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வருவது வினையால் அணையும் பெயர்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.